ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கேரளாவோட ட்ரெடிஷ்னல் ரெசிபி கலத்தப்பம். கிட்ஸ் கிட்ட ரைஸில் செஞ்ச கேக்குன்னு சொன்னால் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கலத்தப்பம் செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு அரிசியை ஊற வைக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கப் சிகப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி 6 மணி நேரம் ஊற வைங்க. 6 மணி நேரத்துக்கு அப்புறமா அரிசியை அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இது இன்றைக்கி 1.25 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். உடச்ச அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். 1.25 கப் வெல்லத்துக்கு 3/4 கப் தண்ணி ஆட் பண்ணுங்கள். இதை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் அந்த தண்ணியோட நல்லா கரைஞ்சா போதும். இந்த பாகை நம்ம அரிசியை அரைச்சதுக்கு அப்புறமா அதோட ஆட் பண்ணணும். இப்படி கொதிக்க கொதிக்க ஆட் பண்ணால் அரிசி கட்டி கட்டி ஆயிரும். அதனால தான் இதை முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரிசியை அரைச்சி எடுக்க போகிறோம். அரிசி நல்லா ஊறியாச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இந்த அரிசியை ஒரு ஜாரில் மாற்றிக்கோங்க. இதோட 2 ஏலக்காய், ஒரு 1.5 டீஸ்பூன் சீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் நம்ம சாப்பிடுவோம்ல சோறு, அதையும் இதோட ஆட் பண்ணி இதை நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கேரளாவில் மட்டரிசி சோறு தான் ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அது இல்லை, ஸோ இதை ஆட் பண்ணுறோம். கோர்ஸாக அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல பாகு, அதை வடிகட்டி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கொதிக்க கொதிக்க இருக்காது, ஓரளவுக்கு மிதமான சூட்டில் தான் இருக்கும். ஸோ இப்போ இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இந்த கலத்தப்பத்தை நம்ம குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய துண்டு தேங்காவை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இதோட ஒரு 5 சின்ன வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இப்படியே விட்டுருங்க. பாத்திரத்தில் நம்ம எந்த கரண்டி போட்டு எதுவும் கிண்டக்கூடாது. அதுவே அந்த தேங்காய் வெங்காயம் எல்லாம் தன்னால் மேலே வந்துடும். மாவு ஊற்றுனோடனே குக்கரை க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சைடில் பபுள்ஸாக வரும். அப்போ தான் நம்ம இதை மூடி போட்டு மூடணும். இந்த கேஸ்கெட் விசில் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் குக்கர் மூடியை சைடில் வச்சே க்ளோஸ் பண்ணுங்கள். 10 மினிட்ஸ் கேஸை ஆனில் வைங்க.
அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு
அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். இப்படி ஒரு குச்சி விட்டு செக் பண்ணுங்கள். அதில் ஒன்றுமே ஒட்டாமல் வந்துடுச்சுன்னா இது வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ இதை மறுபடியும் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா கத்தி வச்சு இப்படி இந்த சைட்லலாம் எடுத்து விடுங்க. நல்லா ஆறுனாதான் குக்கர்லேருந்து அந்த கலத்தப்பம் வெளியில் வரும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த கத்தியை விட்டு இப்படிலாம் எடுக்கணும். நம்மளோட கலத்தப்பம் தயார். எப்படியோ போராடி குக்கர்லேருந்து இதை பிரித்து எடுத்துட்டேன். இதில் சீரகம், சின்ன வெங்காயம்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் அந்த டேஸ்ட் வந்து இனிப்போடு உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய டெலிஷியஸ் நெல்லை குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு டெலிஷியஸான குக்கிங்கில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.